இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க, அதனால் ஒட்டு மொத்தமாக வர்றாங்க. இப்போ போர்டிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 பேக் எடுத்துகிட்டு போகலாம். 7 கிலோவில் தான் இருக்கணும் லிமிட்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இங்கே என்னென்னா ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஒரு பேக்கையுமே வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் அனுப்புகிறானுங்க வெயிட்டு. இது வந்து பேட்டிக் ஏர்லைன்ஸு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து வெயிட் செக் பண்ணி அப்படி தான் அனுப்புகிறாங்க. ஒரு 3 ஹவர்ஸ் ஃப்ளைட்டுக்கு அப்புறம் இப்போ நான் வந்து பாலி வந்துட்டேன். கரெக்டாக எனக்கு 3 hours 15 minutes அந்த மாதிரி ஆச்சு. நான் வந்து மலேசியாலேருந்து நான் வந்தேன். எனக்கு மலேசியாலேருந்து இங்கே வர்றதுக்கு 3 hours 15 minutes ஆச்சு. இப்போ நான் வந்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் இப்போ இமிக்ரேஷன் ஆல்ரெடி வீசா எடுத்துட்டேன். இப்போ அந்த வீசா ஜஸ்ட் நம்ம பேமெண்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அப்படியே இமிக்ரேஷன் பாஸ் பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான்.
Kelestarian budaya dan alam Bali.
ஏர்போர்ட்டு நல்லா அழகாக தான் வச்சுருக்காங்க.
Pembayaran dilakukan online melalui situs resmi lovebali.baligo.go.id atau di loket pembayaran di area kedatangan internasional.
சின்ன ஏர்போர்ட்டு தான், but நல்லா க்யூட்டாக இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் என்னென்னா, ஏர்போர்ட்டை விட்டு வெளில வரவங்கள்ட்ட இங்கே இருக்கிறவங்க வந்து போர்ட்டர், நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லாம் போர்ட்டர்ஸ் இருப்பாங்களா, அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க லக்கேஜ் தூக்கிறதுக்கு, இல்லை மேபி அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து இப்போ பார்டர் கண்ட்ரோல் கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து நேராக வந்து ரூம் போக வேண்டியதுதான். இங்கே வந்து கண்டிப்பாக வந்து அரைவல் கார்டுன்னு ஒன்று இருக்குது, அது நம்ம பண்ணணும். அது இங்கே வந்து பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த அரைவல் கார்டு பண்ணும்போது நம்ம ஹோட்டல் ரூம்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பெட்டர் ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே என்ட்ரு பண்ணிக்கலாம். அது ஒன்று தான், மற்றபடி எதுவுமே இல்லை. ரொம்ப என்ன நான் ஆல்ரெடி நான் பே பண்ணதுனால எனக்கு ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துட்டாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அப்படி நீங்கள் பே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது பே அந்த ஃபார்மில் வர மாதிரி எல்லா கொஸ்டின்ஸும் அவங்க கேட்பாங்க. ஓகே, நீங்கள் எத்தனை நாள் இருக்கிறீங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் இதெல்லாமே பே பண்ணும்போது வீசா நான் அப்ளை பண்ணும்போது நான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுத்ததுனால எனக்கு அந்த கொஸ்டின்ஸ்லாம் கிடையாது. டேரெக்டாக வீசாவுக்கு வந்து ஸ்டாம்பிங் மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு டூர் புக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த டூரில் ஒன்று நான் இடத்துக்கு போகும்போது நான் காமிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ ஆச்சு, எங்கே நான் புக் பண்ணன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து தங்கின ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஊருக்காக கிளம்பியாச்சு.
When we do the temple ceremony, we usually like treat our god as a king, so we entertain the god, right, with some music, dance, I think same like in India.
It's a god. I mean, it's a king now.
Yes.
So you treat your god as a king.
Yeah. Lots of offering also there.
Yeah, I can see there. Different. Okay, nice. ஏதோ கோயிலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு, அதுக்காக போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து கும்பாபிஷேகம் மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. இங்கே நிறைய வந்து நம்ம மக்கள் தான் இருக்கிறாங்க, நம்ம இந்து சமயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புத்தா சிலை வச்சுருக்கிறாங்க. எல்லா புத்தா சிலையும் ரெடியாக இருக்குது மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து ஸ்ரீலங்காவுக்கு சீதையை கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜு கட்டுறதுக்காக இந்த குரங்குங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகுதுங்கல்ல, அதுதான் இது. அந்த சீன் தான் இது. இந்த பிரிட்ஜு கட்டுற சீனு அது தனியாக இங்கே வச்சுருக்காங்க ஒரு சிலை. So now we are inside monkey forest.
Monkey forest area.
Okay.
We go inside.
So இன்னையோட டே வந்து ஃபஸ்ட்டு விசிட் வந்து பார்த்தீங்கன்னா மங்கி ஃபாரஸ்ட்டு. இங்கே இருக்கிற மங்கீஸ்லாம் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃபேஸு. ஸோ அதனால் மங்கி ஃபாரஸ்ட்டுக்கு தான் இப்போ நான் ஃபஸ்ட் வந்திருக்கேன். அண்ட் இப்போ நம்ம இதுக்கு டிக்கெட் வாங்கணும். இதுக்கு வந்து 1 மில்லியன் சொல்கிறாங்க, which means that நம்மளோட ஒரு 500 ரூபா 600 ரூபா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். So international tickets. Hello, hi, can I get one ticket?
One ticket 100,000.
Yes. 100,000. Oh shit, 100,000.
Thank you.
Thank you. So இப்போ டிக்கெட் வாங்கி வச்சு இதை வச்சு நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வர வேண்டியது தான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த டிக்கெட் வாங்குற இடமே வந்து வேலையாக தான் இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்க முடியும். இன்கேஸ் இந்த கரன்சி இல்லைன்னா ஆன்லைன்லேயே வாங்க முடியும். நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். வாங்கினதுக்கப்புறம் இவங்கள்ட்ட கொடுத்து அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க.
Thank you.
Okay, thank you. நம்ம கைடு வந்து ஃப்ரீயாகவே வந்துட்டார். So you don't have any free ticket charge?
Yeah, give us free because we need our guide, our guest.
Yes. So நம்ம கைடுக்கெலாம் எப்போவுமே ஃப்ரீ தான்.
ஸோ இப்போ தான் மங்கி என்ட்ரன்ஸ்குள்ளார போகிறோம். ஸோ இங்கே வந்து அப்படியே ஜாலியாக விளையாடுதுங்க. ஒருத்தர் கையில் ஏறி விளையாடுறது, ஒரு ஷோல்டரில் படுத்துக்குச்சு. ஒவ்வொருத்தராக வரவங்க மேலே ஏறிட்டே இருக்குது. இப்போ அடுத்தவர் மேலே ஏறிக்கிச்சு. இப்போ அங்கே ஒருத்தர் மேலே போய் ஏறி உட்காந்துருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸில் வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் மங்கி மானுமெண்ட் சொல்கிறாங்க. நீங்கள் மங்கி கூட செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் சேஃபாக இருக்கும் மங்கி மானுமெண்ட்டில் ஃபோட்டோஸ் எடுத்தா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க அதை வச்சுருக்குறாங்களா, அதை நடத்துகிறாங்கல்ல, அந்த ஜூ கீப்பர்ஸ் மாதிரி அவங்களே வந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500,000 நம்ம பே பண்ணோம். இந்த இப்போ இங்கே இவர் இருக்கார்ல, இந்த க்ரீன் ட்ரெஸ் போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் வந்து இந்த மெயின்டைன் பண்ணுறவங்க. ஸோ அவங்க நம்ம இதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அது எங்கே வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டேக் ஒன்று போட்டுருவாங்க, மங்கி மானுமெண்ட்டுன்ட்டு. ஸோ இது இருக்கிறவங்களுக்கு அவங்க செல்ஃபி எடுக்க முடியும்.
Yes, temple.
இது வந்து ஒரு கோயில், நான் மூடி வச்சுருக்காங்க இப்போதைக்கு. Just
Yeah.
so much of monkeys.
Más monitos.
நிறைய மங்கி இருக்குது.
Tantos ahí metidos.
இங்கே ஒரு குரங்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்கு. இவர் தான் நம்ம டூர் கைடு. நான் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு ப்ரைவேட் டூர் எடுத்துட்டேன். தனியாக என்னை மட்டும் கூட்டிகிட்டு போவாங்க. இவங்க கூட்டிகிட்டு போய்ட்டு எல்லாத்தையும் சுற்றி காமிப்பாங்க. இவங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். நமக்கு மட்டும் தான் பே பண்ணணும். இவங்க ஆளை கூட்டிகிட்டு வரதுனால இவங்களுக்கு ஃப்ரீ.
ரொம்ப நல்லா அழகாக அந்த ஃபாரஸ்ட்டுன்றதுக்கு ஏற்ற மாதிரி மங்கி ஃபாரஸ்ட் ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. இதெல்லாம் இயற்கையாக வந்ததா இல்லை இவங்க இதை செஞ்சாங்களான்னு தெரியல. ஆனால் உள்ள ஒரே ஒரு துளி வெயில் இல்லை, அந்த மழை வேறு லேசாக பெஞ்சதுக்கும் அதுக்கும் இந்த ஃபீலே செம்மையாக இருக்குது. ஒரு பிரிட்ஜ் வேறு கட்டியிருக்காங்க நடக்கிறதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம். அந்த மரமும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா குரங்குகளுக்கும் நம்பர் போட்டிருக்காங்க. அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு வேக்சினேஷன் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்தது. அமைதியாக பார்க்குது. நல்லா சாப்பிடுதுங்க, நல்லா சாப்பாடுதுங்களுக்கு. மக்காச்சோளத்தை வேக வச்சு கிழங்கோட கொடுக்குறாங்க. இந்த குரங்குகிட்ட செல்ஃபி எடுக்கிறதுக்காக நம்ம இவங்ககிட்ட விசாரிக்கிறோம். நம்ம கைடு வந்து விசாரிக்கிறாரு இந்த பச்சை ட்ரெஸ் போட்டவங்ககிட்ட. அவங்க வந்து வேறு வேறு இடத்துக்கு ரீலோகேட் பண்ணுறாங்க, இல்லை இங்கே இல்லை அங்கே இல்லைன்ட்டு. ஸோ வழி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த செல்ஃபி எடுக்கிற இடம். குரங்கு வந்து செல்ஃபி எடுக்கும். என்னென்னா இது வந்து குரங்கு வந்து நம்ம மடியில் உட்காந்துக்கிட்டு அவர் ஃபோட்டோ எடுக்க வரும்போது கரெக்டாக செல்ஃபி எடுக்கிற மாதிரி. ஸோ அது குரங்கு கையில் வந்து அது ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. குரங்கு நம்ம மேலே உட்காந்துக்குதா அவர் கையில் அப்படியே கரெக்டாக அந்த இது கொடுக்குற மாதிரி எடுக்கிறாரு ஃபோட்டோஸை. ஸோ இப்போ என்னென்னா குரங்கு எடுத்த மாதிரி வந்துடும். இங்கேயும் அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு கூட்டம். அதான் கரெக்டாக பிடிங்கி பிடிங்கி சாப்பிடும்போது எடுக்கிறது ஃபோட்டோ. அதான் ஒரு மூணு டைப் போயிட்டார்.
Don't touch the monkey. Don't touch the monkey.
Don't touch.
Okay. Round your hand.
இங்கே நிறைய குரங்கு வந்து சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வந்து அதுங்களை டச் பண்ணாமல், அதுக்கு சாப்பாடெலாம் போடாமல் நம்ம பாட்டு நடந்து போயிட்டே இருந்தால் அது ஒன்றும் பண்ணுறதில்ல. அண்ட் செல்ஃபி கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கு. அது ஏமாற்றி அது நம்மகிட்ட ஃபோட்டோ எடுக்க வைக்கிறாங்க, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, இங்கே ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த மங்கி மானுமெண்ட்டு. இந்த இடத்துல தான் நீங்கள் மறக்காமல் இந்த செல்ஃபிக்கான ஃபோட்டோஸ்க்கு நீங்கள் வாங்கிடணும். அப்படி நீங்கள் இதை வாங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆல் the வே அங்கே போயிட்டு தான் வரணும். இதிலே போட்டிருக்கு பாருங்கள், ஒரே ஒரு செல்ஃபிக்கு மட்டும்தான் எடுப்பாங்க. நீங்கள் குரங்கு எத்தனை வாட்டி எடுத்துக்கலாம் செல்ஃபி ஃபோட்டோஸ். 50,000. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனும் வந்து நிறைய வளர்க்குறாங்க. பா செம்ம பெருசாக இருக்குது ஒரு ஒரு மீனும். இந்த மங்கி ஃபாரஸ்ட் விசிட் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா இதுக்கு வந்து விலையும் ரொம்ப கம்மி. அண்ட் 1000க்கும் மேற்பட்ட குரங்கு இருக்குது. நீங்கள் குரங்கு வந்து நீங்கள் எங்கே போனாலும் பார்க்க முடியும். இந்த ஊரில் இருக்கிற பேலினிஸ் லாங் டெய்ல்டு மங்கி அப்படின்றது இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். நான் இந்த மாதிரியான மங்கி இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, வீடியோஸில் பார்த்துருக்கேன், இந்தியாவில் பார்த்ததில்ல. நம்ம மகாபாரதத்தில் வர அர்ஜுனன் வில்லு அடிச்சிருக்காரு பாருங்கள், அர்ஜுனனோட ஸ்டாச்சு இது. இது விநாயகர்னு நினைக்கிறேன். இவங்களோட வேர்ஷன் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்த ஸ்டாப் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் டெரஸ். இது என்னென்னா நம்ம ஊரில் வந்து அரிசியை வந்து ஃப்ளாட்டாக தரையில் வச்சு நம்ம இது பண்ணுறோம். இங்கே வந்து லேயர் லேயராக நம்ம ஒரு ஊட்டி எஸ்டேட் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இது வளருது அரிசியெல்லாம் இங்கே. ஸோ அதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இதுக்கான டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. So 50,000 per person. Hello, hi. One ticket.
One ticket 50,000. The 50. One ticket.
That's the last transaction is the 50%.
Ini apa?
அவங்களே டிக்கெட் எடுத்து அவங்களே நமக்கு இந்த மாதிரி கையில் கட்டி விட்ருவாங்க.
Where are you from?
India.
India.
Thank you.
Welcome.
So இந்த ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது, இந்த ஸ்விங் அப்படின்றது. இதெல்லாம் நம்ம டிக்கெட்டில் இன்க்ளூட் ஆகலை. இது நீங்கள் உள்ளே வந்தவொடனே என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிக்கணும்.
ஸோ இந்த ரைஸ் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிப் லைன் இருக்குது. இதுதான் நல்லா இருக்குது இருக்கிறதுல. ஸோ அது 350க்கு அண்ட் சைக்கிள் ஓட்டுறது இருக்குது. சூப்பர்மேன் ஜிப் லைன் ஒன்று இருக்குது. 350க்குனா நம்ம ஊர் காசு வந்து பார்த்திங்கன்னா 1000 1500 ரூபா வரும்.
Tujukan kepada pengunjung mobil Toyota warna hitam 1 meter atau bisa 12 masyarakat PCD dimundur mobilnya karena perlu lancar menangani mobil.
So எனக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் ஃபீல்ட்ஸ் தான். இது இந்த கீழே அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ரைஸ் ஃபீல்ட்ஸ் தான். ஆனால் இப்போ வந்து அறுவடை பண்ணிட்டாங்க போல இருக்குது, அதனால் பெருசாக இல்லை. ஆனால் இவங்க வந்து வளர்க்குறதே வந்து ரைஸ் வந்து இந்த மாதிரி தான் டெரஸ் மாதிரி. இது பேரே வந்து ரைஸ் டெரஸ்ஸு. ஸோ ஒரு லேயர் லேயராக லேயர் லேயராக தான் வச்சு வளர்க்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே வந்து ரைஸ் தான். இதெல்லாம் ஜிப் லைன்ஸு.
I was like, I was going to catch him.
So அங்கங்கே இந்த மாதிரி வந்து சாமி வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க கோயில், அவங்க சாமி கும்பிட்றாங்க. நம்ம விநாயகர் வைக்கிற மாதிரி இங்கே அங்கங்கே வச்சுருக்காங்க.
Papaya.
So இது வந்து ஒரு அரிசி வச்சுருக்காங்க இங்கே. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது தமாத்தூண்டு ஏரியா, அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து எல்லாமே நம்ம வந்து அந்த ஆரம்பத்தில் பண்ண மாதிரி கையிலே தான் வந்து இதை விதைக்கிறதா இருக்கட்டும், அறுவடை பண்ணுறது எல்லாமே வந்து கையில் தான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி டெரஸ் ஃபீல்டில் இருக்கும்போது இவங்களால வந்து இந்த டிராக்டர்லாம் யூஸ் பண்ண முடியாது, மிஷின்லாம் யூஸ் பண்ண முடியாது. சின்ன சின்ன இடம் தான் இதுனா ஒரு 100 square feet area, 200 square feet area, அந்த மாதிரி ஏரியாவில் தான் இவங்க வந்து படிப்படியாக படிப்படியாக அது இருக்குவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குது. அதில் வந்து இவங்க விவசாயம் பண்ணுறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது இதெல்லாம் அழகாக தெரியுது. கீழேருந்து போகும்போது வந்து நமக்கு டெரஸ் தெரியாதுல்ல. ஸோ நமக்கு டெரஸ் டெரஸாக தெரியுது தான் பார்க்கறதுக்கு இருக்கும். சின்ன சின்ன ஏரியாலாம் வச்சுருக்குறாங்க. மேபி ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட்டு, 50 ஸ்கொயர் ஃபீட்டு, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூம் ஸ்பேஸு அந்த அளவுக்குலாம் வச்சுருக்காங்க டெரஸ். ஸோ சின்ன எக்ஸாம்பிள் தான் இது.
கார் வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் ரைஸ் டெரஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாலே எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ 1 2லாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சின்னதாக ஒரு 50,000 வாங்குறாங்க. ஆனால் நம்ம அடுத்ததாக வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். இது பேர் வந்து உலு பெத்தானு. இதுக்கு வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா 30K ticket, 30K. இது வந்து நம்ம டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கையில் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வாட்டர் ஃபால் டிக்கெட் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி வாட்டர் ஃபால் டிக்கெட் கொடுத்துட்றாங்க. அதை வச்சு நம்ம போய்க்கணும். ஃபால்ஸ் வந்து அப்படியே கீழே நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஸ்டெப்ஸு இதில் நிறைய இருக்குது. ஃபால்ஸு விதவிதமாக வச்சுருக்காங்க. மேப்லாம் ஒரு சாமி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஃபால்ஸில் நிறைய இருக்குது, நிறைய டைரெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அதில் நம்மளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னாரு பெஸ்ட்டான இடம்ன்ட்டு.
لا هناك أحلى sunrise. நீங்க உட்காருன்னா உட்காரு.
ஸோ இங்கே வந்து நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. தண்ணியும் ரொம்ப சில்லுன்னு இருக்குது, பயங்கர சில்லுன்னு இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் குளிக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. என்ன எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும். ஒரு வேளை நீங்கள் அடுத்ததாக எப்படியும் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஹோலி வாட்டரில் குளிக்கிறதுலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் எப்படி எக்ஸ்ட்ரா ஸ்பேர் ஆஃப் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி டவல் எல்லாம் எடுத்துகிட்டு தான் வரணும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணி வாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. தண்ணி ரொம்ப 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 நல்லாயிருக்கு. அவ்வளோ சில்லுன்னு இருக்குது தண்ணி. ஆனால்